கோவில்பட்டியில் நடைபெற்ற மாநில அளவிலான யோகாசன போட்டி ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்பு. வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு நகர்மன்ற தலைவர் கருணாநிதி பரிசுகளை வழங்கி சிறப்பித்தார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி எஸ்எஸ்டிஎம் கல்லூரியில் Tamil cultural yoga sports trust சார்பில் ஒன்பதாம் ஆண்டு மாநில அளவிலான யோகாசன போட்டிகள் நடைபெற்றது. Tamil Nadu cultural yoga sports trust தலைவர் அழகுதுரை தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் தமிழ்நாடு யோகா விளையாட்டு வளர்ச்சிக் கழக பொதுச் செயலாளர் மாரியப்பன் முன்னிலை வகித்தார். இந்த போட்டியில் மாநிலம் முழுவதிலும் இருந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு யோகாசனத்தில் பல்வேறு ஆசனங்களை செய்து அசத்தினர். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் கருணாநிதி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு வெற்றி கோப்பை மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். நிகழ்ச்சியில் Tamil cultural and yoga sports trust பொருளாளர் சிவசக்திவேல் முருகன் மற்றும் கோமதி கோபி முருகன் உள்ளிட்ட மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.